வணக்கம் நண்பர்களே, காசியின் மாய மற்றும் மறைக்கப்பட்ட ரகசியங்களுக்குள் மற்றொரு கண்கவர் பயணத்திற்கு வருக. வாரணாசி என்றும் அழைக்கப்படும் காசி வெறும் ஒரு நகரம் மட்டுமல்ல, அது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நிலைத்து நிற்கும் ஒரு ஆன்மீக சக்தி மையம். சிவபெருமான் இல்லாமல் இந்த பிரபஞ்சமே இருக்காது என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் காசி ஏன் பூமியின் மிகவும் சக்தி வாய்ந்த ஆன்மீக மையமாக கருதப்படுகிறது? அதன் பண்டைய கோயில்கள் மற்றும் புனித மலைத் தொடர்களுக்கு அடியில் என்ன மறைக்கப்பட்ட உண்மைகள் உள்ளன? இன்றைய காணொளியில் நாம் வெளிக்கொணரப் போகிறோம். காசியின் ஆன்மீக சக்தி எவ்வாறு செயல்படுகிறது, அதன் கோயில்களில் மறைந்திருக்கும் ரகசிய வேத அறிவு, சிவபெருமானின் தெய்வீக சக்தியைப் பற்றிய சிறந்த யோகிகளின் வெளிப்பாடுகள். கடைசி வரை காத்திருங்கள், ஏனென்றால் நீங்கள் கேட்கப் போவது காசியை பார்க்கும் விதத்தை என்றென்றும் மாற்றிவிடும். காசி ஒரு நித்திய நகரம் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் ஏன் தெரியுமா? உலகின் வேறு எந்த இடத்தையும் போலல்லாமல் இந்த நகரம் மனிதர்களால் கட்டப்படவில்லை, மாறாக சிவபெருமானால் வெளிப்படுத்தப்பட்டது என்று நம்பப்படுகிறது. காசி மூன்று உலகங்களிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. பூலோகம், தேவலோகம், பாதாளம். உலகம் அழிக்கப்பட்டாலும் காசி தீண்டப்படாமல் உள்ளது. ஆனால் இந்த இடத்தை ஆன்மீக ரீதியாக இவ்வளவு சக்தி வாய்ந்ததாக மாற்றுவது எது? முழு நகரமும் ஒரு சிவலிங்க வடிவில் கட்டப்பட்டுள்ளது. இது அண்ட ஆற்றல் மிக அதிகமாக இருக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. காசி விஸ்வநாதர் கோயில் சிவபெருமானின் பரிமாணத்துடன் நேரடியாக தொடர்புடையதாக நம்பப்படுகிறது. அதனால்தான் லட்சக்கணக்கான மக்கள் மோட்சம் தேடி காசிக்கு வருகிறார்கள். சிலர் இங்கேயே உங்கள் கடைசி மூச்சை விட்டால் மறுபிறவி சுழற்சியிலிருந்து என்றென்றும் தப்பித்து விடுவீர்கள் என்று கூறுகிறார்கள். காசியின் பல ஆன்மீக மர்மங்கள் பண்டைய வேத நூல்களில் மறைக்கப்பட்டுள்ளன. காசியில் உள்ள சில கோயில்களில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய கல்வெட்டுகள் உள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? வேதங்கள் காசியை ஒளியின் நகரம் என்று விவரிக்கின்றன. அங்கு காலமே அசையாமல் நிற்கிறது. புனித அதிர்வுகள் எதிர்மறை கர்மாவை சுத்தப்படுத்துகின்றன. இந்த நகரம் வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் இடையிலான ஒரு நுழைவாயில். கோயில்களுக்கு அடியில் ரகசிய நிலத்தடி அறைகள் உள்ளன. அவை தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்ட மாய அறிவு மற்றும் சடங்குகளை சேமித்து வைப்பதாக கூறப்படுகிறது. நவீன அறிவியல் இன்னும் புரிந்து கொள்ளாத பண்டைய ஆற்றல் மூலங்களை இந்த இடங்கள் வைத்திருப்பதாக சிலர் நம்புகிறார்கள். வரலாறு முழுவதும் சிறந்த யோகிகளும் முனிவர்களும் காசியின் தெய்வீக சக்தியையும் சிவபெருமானையும் பற்றி பேசியுள்ளனர். ஒவ்வொரு அணுவிலும் சிவனின் இருப்பை உணரக்கூடிய இடம் காசி என்று ஆதி சங்கராச்சாரியார் வர்ணித்தார். காசியில் தியானம் செய்வது மனித உணர்வுக்கு அப்பால் உங்களை அழைத்துச் செல்லும் என்று ரமண மகரிஷி நம்பினார். காசியின் ஆற்றல் புலத்தை பற்றி சத்குரு அடிக்கடி பேசியுள்ளார். அங்கு ஒருவர் தனது உள் சுயத்தை எழுப்ப முடியும். காசிக்குச் சென்ற பிறகு பல பக்தர்கள் மாய அனுபவங்கள், தரிசனங்கள் மற்றும் அற்புதமான குணப்படுத்துதல்களைப் பற்றி புகாரளித்துள்ளனர்.
எனவே காசி பூமியில் மிகப்பெரிய ஆன்மீக சக்திகளைக் கொண்டிருப்பதாக நீங்கள் நம்புகிறீர்களா? கீழே உள்ள கருத்துக்களில் எனக்கு தெரியப்படுத்துங்கள். சிவன் வெறும் தெய்வம் மட்டுமல்ல, பிரபஞ்சத்தை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் சக்தி என்றும் பலர் நம்புகிறார்கள். இந்து வேதங்களின்படி சிவன் அழிப்பவரும் படைப்பாளருமாவார். புதியது வெளிப்படுவதற்காக அவர் பழையதை கரைக்கிறார். சிவ தத்துவத்தின் கருத்து பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் சிவனின் ஒரு பகுதி என்பதை விளக்குகிறது. அறிவியலும் ஆன்மீகமும் சந்திக்கின்றன. பல இயற்பியலாளர்கள் சிவனின் அண்ட நடனத்தை குவாண்டம் இயற்பியலில் ஆற்றலின் துணை அணு நடனத்துடன் ஒப்பிடுகிறார்கள். எனவே சிவன் இல்லாமல் எதுவும் இல்லை என்று மக்கள் கூறும்போது அவர் இருப்பின் அடித்தளம் என்று அர்த்தம். காசி வெறும் ஒரு இடத்தை விட அதிகம். அது ஒரு ஆன்மீக நிகழ்வு. அதன் பண்டைய ஆற்றல் துறைகள் முதல் மறைந்திருக்கும் வேத அறிவு வரை பிரபஞ்சத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கிறோம் என்பதை மாற்றக்கூடிய ரகசியங்களை அது கொண்டுள்ளது. இந்த வீடியோ உங்கள் கண்களை திறக்கும் விதமாக இருந்தால் வீடியோவை லைக் செய்து கீழே காமெண்ட் செய்ய மறக்காதீர்கள். காசியின் மிகப்பெரிய மர்மம் என்ன என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பண்டைய இந்தியாவின் ரகசியங்களை நீங்கள் தொடர்ந்து ஆராய விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை கிளிக் செய்யவும். மேலும் அற்புதமான வீடியோக்கள் விரைவில். ஹரஹர மகாதேவ்.